Hi my dear students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Tamil, English, maths, science video upload பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் மிட்டம் எக்ஸாமோட original question paper, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த original question paper and model question paper for two thousand twenty four first midterm examinations. Okay, so you should watch this uploaded video and also இந்த வீடியோவும் ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஏன்டா இதுலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வர வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலை புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அண்ட் மறந்துடாமல் ஒரு ஷேர் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்காக பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் எது பண்ணுறீங்களோ பண்ணலையோ உங்கள் நேம் வந்து டைப் அடித்து இது பண்ணுங்கள். அது ஒரு நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். சரிங்களா? டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தால் டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்னு நான் பண்ணிங்க. பண்ணிவிட்டு உங்கள் பேர், என் பேர் வந்து பிரபு, ஸோ என் பேரை வந்து நான் டைப் பண்ணலாம். அதுமாரி டைப் பண்ணி விடுங்க. அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் மதிப்பெண் எல்லாத்துலேயுமே ஐம்பது மார்க்கு, ஒன் அண்ட் ஆஃப் ஒன்றரை மணி நேரம் வந்து எக்ஸாமினேஷன். சரிங்களா? இடையில எல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறேன், நான் பெரிய மேதை கிடையாது. ஜஸ்ட் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்யூ க்யூரியாசிட்டி, அதாவது ஆர்வத்தை கொடுக்கறதுக்காக ஒரு இங்கிலீஷ் பேசுகிறேன். ஓகேவா? நானும் தமிழ் மீடியத்தில் படித்த ஒரு ஆஃப்டர் ஆல் சாரி சாதாரண ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் தான். நான் ஒரு பெரிய படிப்பாளி கிடையாது. ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்கு பார்க்கலாம். ஓகே, சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபைவ் மார்க் கொஸ்டின், டோட்டல் அஞ்சு வந்து பார்த்தோமா ஒன் வேர்ட்ஸ். இது மேக்ஸிமம் புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு வந்து உள்ளேருந்து கேட்கலாம். So you have to read questions. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அண்டு அஞ்சு போக மீதி அஞ்சு பார்த்தோமா கோடிட்ட இடங்களை நிரப்பு. இது வந்து book back, total ten mark one words. Okay, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இதை ரீட் பண்ணிக்கோங்க. ஆ அது பார்த்தோமாக்க five two mark question five, குறுகிய விடையில் ஏதேனும் ஐந்துக்கு மட்டும் விடையளிக்கணும். சரிங்களா? எத்தனை கொடுத்துருக்காங்க பாருங்க. சரி, ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டில் வந்து அஞ்சு எழுதுனா போதுமானது. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? டாலர் ஏகாதிபத்தியம் தெளிவுபட விளக்குக. பிரெட்டன் உட்ஸ் ரெட்டர்களின் பெயர்களை குறிப்பிடுக. பருவமழை வெடிப்பு என்றால் என்ன? இந்தியாவில் காணப்படும் மண் வகைகளை பட்டியலிடு. இந்திய அரசியலமைப்பால் வழங்கப்படும் அடிப்படை உரிமைகள் பட்டியலிடு. நடுவண் அரசின் சமைச் அமைச்சர்கள் தர நிலைகளின் படி எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளனர்? ஜிடிபியின் முக்கியத்துவத்தை எழுதுக. சரிங்களா? உலகமயமாக்கல் என்றால் என்ன? வேறுபடுத்துக. வானிலை மற்றும் காலநிலை, இது ரெண்டு மார்க். கடல் மீன் பிடிப்பு மற்றும் உள்நாட்டு மீன் பிடிப்பு பற்றி வந்து எழுத சொல்லியிருக்காங்க. காரணம் கூறுக. வேளாண்மை இந்தியாவின் முதுகெலும்பு ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விரிவான விடைகளை பார்த்தோம்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின் நாலு எழுதணும். இதில் வந்து அல்லது கேள்வி, இது இல்லைண்டா இது. டுவெண்ட்டி டூவில் ரெண்டு கேட்டிருக்காங்க, டுவெண்ட்டி த்ரீல ரெண்டு, டுவெண்ட்டி ஃபோரில் ரெண்டு, டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெண்டு. ஜிடிபியை கண கணக்கிடும் முறைகள் யாவை? உலகமயமாக்கலின் சவால்களை எழுதுக. ஜிடிபி வந்து முக்கியமான கேள்வி மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் வந்து ஜிடிபியை பற்றி தெரிஞ்சுங்க. One mark, two mark and four மார்க்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ மறந்துடாமல் நீங்கள் வந்து அது ஜிடிபியை பற்றி படிச்சுக்கோங்க. கொடுக்கப்பட்டுள்ள இடங்களை உலக வரைபடத்தில் குறிக்கவும். இது மேப்பு. ரஷ்யா, போலந்து, ஜப்பான், ஹவாய் தீவுகள், துருக்கி. இது அஞ்சு எழுதுனா அஞ்சு மார்க். ஈச் One place is one mark. Okay, ஒரு ஒரு இடத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு மார்க் வாங்கலாம். ஸோ இதுலேருந்து வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது, நீங்கள் பார்த்துங்க. அண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.